சில் பண்ண ரெடியா? நம்ம வைப் ரொம்ப டிஃப்ரெண்ட். வாங்க நம்ம எல்லாரும் சமைக்க போலாம். நம்ம எல்லாரும் கிராமத்துல போய் சமைக்க போலாமா? நம்ம இப்ப எல்லாரும் என்ன பண்ண போறோம்? கூட்டமா சந்தோஷமா சமைக்க போறோம். இந்த இடம் தான் நாங்க சமைக்க போற தேரி காடு, செம்மண் காடு. எல்லாரும் பார்த்துருக்கீங்களா அந்த இடத்த? இந்தா இருக்கீங்க பாத்தீங்களா, முள்ளு மரம் புதர் மாதிரி இருக்கா? இங்கே தான் உட்காந்து எல்லாரும் சமைக்கிறதுக்கு அழகான ஒரு இடம் இருக்கு. உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த அடுப்பில் தான் நம்ம சமையல் பண்ண போகிறோம். நம்ம சமைக்கிற இடம் வந்துருச்சு. பாருங்க, இவ்வளோ அழகா செம்மண் ஏரியா நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம் அந்த இடத்த. இதான் சுவையான சம்பா அரிசி. அரிசியே போடுறோம். இப்போ பருப்பு போட்டாச்சு, காய்கறியும் போடுறோம். இப்போ பீன்ஸு, கத்திரிக்காய், கேரட்டு, முருங்கைக்காய், அவரைக்காய், வெங்காயம், பூண்டு, எல்லா வகையான காய்கறியும். முதல்ல எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போடணும்.
Colour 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 black. எனக்கு பிளாக் பிடிக்குமா, ஒயிட் பிடிக்குமா? பிளாக். எனக்கு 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 ஒயிட். நீ ஆண்டி நம்ம திட்டம் போட்டுருக்கோம். தவள் திட்டம் போட்டுருக்கோமா? அந்த ஒரு தவள் அங்க இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இருக்குல்ல.
கடுகு பொடிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை,
அண்ணு தெரியல.
அடுத்து கொஞ்சம் சின்ன சீரகம்,
எங்க இருக்கு? அங்க பாரு. அங்கயா? ஆமா, அங்க பாத்துட்டு இருக்கு.
அடுத்து நம்ம நறுக்கி வச்சிருக்க காஞ்ச மிளகா,
இங்க ஏன் அந்த பாத்திரம் டவல் ரோசாவும்.
அடுத்து நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், பூண்டு.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கனை உள்ள போடணும். சிக்கனை போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ தண்ணி சேர்க்காம இந்த சிக்கனில் உள்ள தண்ணியே நல்லா கெட்டி ஆகுற வரைக்கும் நம்ம மூடி கொஞ்ச நேரம் வேக வைக்க போகிறோம். இடித்து வச்சிருக்க இஞ்சையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிருவோம். கொஞ்சமாக உப்பு போடணும். கொஞ்சமாக உப்பு போடணும். மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம்.
சுவையான சிக்கன் உப்பு கறி ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு எப்படி இருக்கு செல்லங்களா?
Wow, super!
எப்படி இருக்கு செல்லங்களா?
Wow, super!